வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் என்ன சொன்னார்னா, பாஜக சொல்லி தான் நான் இந்த ஒருங்கிணைப்பு பணியை தொடங்கினதா சொன்னாரு.
ஆமாம்,
ஆனா செங்கோட்டையனோட குற்றச்சாட்டுக்கு பாஜகவும் எதுவும் உருப்படியா பதில் சொல்லல, எடப்பாடியும் மலுப்பலா பேசியிருக்காரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, செங்கோட்டையன் முதல் முதல்ல அந்த சந்திப்பை வந்துட்டு அண்ணா பிறந்த நாளுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி அவர் சொல்லும் பொழுதே நான் சொன்னேன், இது வந்துட்டு பாஜகனுடைய நகர்வு தான் அது, அதான் செங்கோட்டையன் முன்னெடுக்கிறாரு அப்படின்னு சொன்னேன் நான். ஏன்னா பாஜக என்ன நினைக்குது அப்படின்னோம்னா, அமித்ஷா என்ன நினைக்கிறாருன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அஇஅதிமுக பாஜக கூட்டணியினுடைய வலிமை திமுகவை தோற்கடிக்கிறதுக்கு போதுமானது அல்ல. எனவே அப்படின்னா அதிமுகவை பலப்படுத்த வேணும். அவங்க இன்னொரு பக்கத்துல என்டிஏவை பலப்படுத்துறோம், அதிமுகவை பலப்படுத்துறோம் அப்படின்னோம்னா வெளியேற்றப்பட்டவர்கள், வெளியேறியவர்கள் இவங்களை எல்லாம் வந்துட்டு உள்ள வச்சுக்கிட்டு உள்ள கூட்டுக்கிட்டு கட்சியை பலப்படுத்தணும். ஏன்னா அவங்க கணிசமான ஓட்டு வாங்குறாங்க. அது ஓ பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, டிடிவி தினகரனா இருந்தாலும் சரி, கணிசமான ஓட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்துட்டு அவங்களை எல்லாம் கூட்டுக்கணும் அப்படின்னு சொன்னது அவங்க தான். செங்கோட்டையன் வந்துட்டு எழுப்பிய கேள்வி எல்லாம் வந்துட்டு எடப்பாடியை நோக்கி, எடப்பாடி பழனிசாமியை நோக்கி, அதுக்கு எப்படி பாஜக பதில் சொல்லுவாங்க? நாங்க பின்னாடி இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதே கோரிக்கையை தான் அவர் சொல்றாரு. இவர் என்ன சொல்லிட்டாரு, நீங்க தலையிடாதீங்க அப்படின்ட்டாரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட உத்தரவாதம் வாங்கிட்டாரு, அதிமுகனுடைய உள் விவகாரங்கள்ல பாஜக தலையிடக்கூடாது. ஓகே, தலையிடல. ஆனா செங்கோட்டையன் யாரு? அந்த கட்சியை சேர்ந்தவர். இவங்களுடைய கன்சர்ன் என்ன? ஜெயிக்கணும், அதுக்கு தான் கூட்டணி. அப்போ அந்த கூட்டணியை பலப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியை தான் அதிமுக பலப்படுத்துறதும் இருக்கு. Part and parcel of the same work. அதுதான் அதனால தான் சொன்னது.
இப்போ பாஜக ஏவி விட்ட அம்பான செங்கோட்டையனை வந்து எடப்பாடி கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. இப்போ பாஜகவை எதுவும் எதிர்ப்பு தெரிவிப்பாரு அந்த மாதிரி விஷயத்துல, உள்கட்சி விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க அப்படின்ட்டு உறுதியா அவருக்கு சொல்ல தைரியம் இருக்குமா?
இல்லை, அதாவது உட்கட்சி விவகாரத்தில் தலையிட தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அது எடப்பாடி சொல்ல மாட்டாரு. பாஜகவும் வந்துட்டு பாஜக ஏவி விட்ட அம்பு கம்புலாம் கிடையாது. இவர் என்ன பண்றாரு, செங்கோட்டையன் வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு ஹெவிட்டு, அவருடைய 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 செல்வாக்குக்கு உட்பட்ட அந்த பகுதியில் வந்துட்டு இவர் தன்னுடைய ஆட்களை நியமிக்கிறாரு. ஒத்துக்குறாங்களா? அதனால எடப்பாடி பழனிசாமி பண்றது எப்பொழுதுமே இந்த மாதிரி ஒரு சிறுபிள்ளைத்தனமான வேலை தான். அதிமுக பிள்ளையே அவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய ஆட்களை வச்சுக்கிட்டு பிற ஆட்களை எல்லாம் தூக்கி வெளில வெளில போடுறாரு. அதனுடைய எதிர்வினை தான் செங்கோட்டையனை வந்துட்டு பொறுப்புகள்லாம் எடுத்துட்ட உடனே அவ்வளோ பேர் அவரோட சேர்ந்தது. புரியுதுங்களா? ஸோ இது வேற ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் எப்படி இவர் வந்துட்டு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாரு. விஜய் வர்றான்னு என்ன பண்றது? ஏன்னா ஜெயிக்க முடியாது. விஜய் வரல அப்படின்னம்னா இவரை வச்சுக்கிட்டு நம்ம ஜெயிச்சிட முடியுமா? அவங்களுக்கு வந்துட்டு இருபத்தொன்பது ரொம்ப முக்கியமான இலக்கு. இருபத்தாறு மறந்துட்டாங்க. ஆ பிஜேபி மறந்துடுச்சு இருபத்தாறு. ஏன்னா இவரை வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் பெருசாக சாதிக்க முடியாதுன்றது அவங்களுக்கு முடிவாகி போச்சு. அதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வேற ஒரு ஆப்ஷன் அவங்க வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இதே ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா நடராஜன், செங்கோட்டையன் இவர்கள் எல்லாம் என்டிஏ கொண்டாந்து பலப்படுத்திக்கிட்டு என்டிஏவின் தலைமையிலான பழையபடி ஒரு கூட்டணி அமைச்சு அதுல விஜய் இழுத்துக்கிறதுக்கான ஒரு முயற்சி நடக்குது. அப்படி ஒரு முயற்சி நடந்து அது வெற்றி பெற்றால் அப்படின்னா இவர் ஐசோலேட் ஆயிடுவார். அது எந்த இடத்துல பாஜக உதவும்னா அதிமுகவினுடைய மாற்றம் பாஜக எமர்ஜ் ஆகிறதுக்கு வர்றதுக்கு அது உதவும். ஏன்னா இவரை தோற்கடிச்சிட்டோன்னு இந்த கட்சி ஒண்ணு இல்லைன்னு ஆயிடும், இதுதான் திமுக எதிராக பாஜக அப்படின்றது பெரிய கட்சி ஆயிடும். அது அந்த அந்த எய்ம்ல அவங்க போறாங்க.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அதுக்கு அலோவ் பண்ணுவார். அவர் வந்து தேர்தல்ல வெற்றி பெறலாம், ஆனா கட்சியை வந்து தன் தலைமையில வச்சிருக்கிறதுல அவர் தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு தான் இருக்காரு.
எதுக்காக கட்சி
இருக்கான்னு தெரியல, ஆனா இருக்க கட்சிக்கு அவர் பொதுச் செயலாளரா இருக்காரு.
அவர் அவரை தக்க வச்சுக்கிறதுக்காகத்தான் அப்ப அவர் பண்ணக்கூடிய செயல்கள் அனைத்தும் அவருடைய கட்சிக்கு பலவீனமா போகுது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் அந்த தொண்டன் ஏத்துக்கிட்டு இருந்தான்னா இவரே இருபது பர்சன்ட் வந்து நிற்கிறாரு. அப்ப தொண்டை ஏத்துக்கலன்னு தானே அர்த்தம். அதனால தானே இங்கே நீக்கப்பட்டவங்க, வெளியேற்றப்பட்டவங்க அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு அவங்க வெற்றி பெறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கேண்டிடேட் ரெட்டையில நின்று ஏழு இடத்துல டெபாசிட் போச்சு. எதனால போச்சு? அப்ப இவர் எடுக்கிற முடிவு வந்து தொண்டனுக்கு ஏற்புடையதா இருக்கணும். அப்பதான் ஒரு கட்சி பலமானதா இருக்கும். அது இல்லை, பலமானது போச்சு.
அதை அவர் ரியலைஸ் பண்றாரா இல்ல மத்த மூத்த நிர்வாகிகள்லாம் எப்படி எடப்பாடி பேச்சுக்கு கட்டுப்பட்டு இன்னமும் இருக்கிறாங்க? அப்ப அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும்ல.
இல்லை, அதாவது எப்பொழுதுமே இங்கே அரசியலில் நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்க, அதிமுக மட்டும் இல்லை, எதுவுமே இல்லை. நீங்கள் பவர்ஃபுல்லாக காட்டிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் எல்லாரும் உங்களோட இருப்பாங்க. இப்போ அடுத்த தேர்தலில் நீங்கள் சறுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ரெண்டு தான் நடக்கும். ஒன்று பிஜேபி எமர்ஜ் ஆகிடும், இல்லை அதிமுகவில் இருக்கிற எல்லாரும் வெளியே உள்ள வந்து இவங்களை தூக்கி வெளில போட்டுருவாங்க. ஏன்னா இப்போ இருக்கிறாங்க இல்லையா, ஒரு அறுபது எம்எல்ஏக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட தேர்தலுக்கு அப்புறம் அது இருக்க போகிறது இல்லை. அப்போ என்ன பண்ணுவீங்க? எடப்பாடி ஒரு அஞ்சாறு பேர் தானே, அப்படியே கொத்த தூக்கி வெளில போட்டு கட்சியை மாற்றுவாங்க.
அப்போ வரக்கூடிய தேர்தல்ல வந்து அதிமுக ரொம்ப பெரிய பின்னடைவை சந்திக்கும்னு நினைக்கிறீங்களா?
பெரும் பின்னடைவு சந்திக்கும் ரெண்டு காரணங்களால. ஒன்று, அவங்க பிஜேபியோட வச்சது அது தமிழ்நாட்டுடைய உளவியலுக்கு ஏற்புடையதல்ல. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, பிஜேபி வந்துட்டு எல்லா விதத்திலும் சப்போர்ட் பண்றாரு இவரு. இந்த நாடே எதிர்த்துட்டு இருக்குது எஸ்ஐஆர். இன்னைக்கு கூட ஒரு பேட்டி கொடுக்குறாரு, அதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்கிறாரு. இல்லை, எவ்வளவு பெரிய மோசடி நடக்குது, எவ்வளவு பேரை பீகாரை பத்தி கேள்வி கேட்கறாங்க, பீகார்ல இந்த மாதிரி நடந்திருக்காங்க, பீகாரை பத்தி என்கிட்ட கேட்காதீங்க, தமிழ்நாட்டை பத்தி கேளுங்கன்றாரு. இந்த தலைவரை எப்படி மக்கள் ஏத்துக்குவாங்க சொல்லுங்க பார்ப்போம்.
இந்திய அளவிலான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து பதில் கொடுத்தவர் தான் ஜெயலலிதா. இவர் அது மாதிரி பண்ணவே மாட்டேங்கிறாரு, நான் வரவே மாட்டேன்றான், அந்த விளையாட்டே வேண்டாம் அப்படின்றாரு. எப்படி அவர் ஏத்துக்குவாங்க மக்கள் தலைவரா?
இவர் வந்து ஒரு ஒரு தலைவர்னா தேசிய பிரச்சனைக்கு எதிராகவும் ஒரு கருத்தை முன்வைக்கணும், மாநில பிரச்சனை இல்ல மாநில அரசுக்கு எதிராகவும் கருத்தை முன்வைக்கணும். இவர் ரெண்டையும் பண்ணாம சொந்த கட்சிக்குள்ளேயே சண்டை போட்டு தன்னோட ஸ்டேச்சரை குறுக்கிட்டே போறாரா? அந்த மாதிரி
தன்னுடைய ஸ்டேச்சரை நிலைநிறுத்துறதுக்காக கட்சியினுடைய ஸ்கோப்பை குறிக்கிறாரு, சுருக்கிறாரு. இந்த கட்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பரவலா இப்போ தமிழ்நாட்டில் சென்னையிலேருந்துட்டு ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும், இங்க இருந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா கொங்கு மண்டலம் வரைக்கும், பொள்ளாச்சி இது ஈரோடு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா பரவலாக அதிமுக ஒரு பலம் வாய்ந்த சக்தி, அரசியல் சக்தி. ஆனால் இன்னைக்கு இப்போ இவர் எங்கே எடுத்து நிறுத்தி வச்சிருக்காரு அப்படின்னம்னா வேலூர்ல இருந்துட்டு ராமநாதபுரம் வரைக்கும் இந்த கட்சி ஒன்றும் இல்லைன்னு ஆகிட்டாரு. என்ன பண்ணுவீங்க? இதை எப்படி மாற்றுவீங்க? அதற்கான நடவடிக்கை எடுக்கணும்னா எதிர்பார்த்தாங்க. அந்த ஆறு பேர்ல வெறும் செங்கோட்டையன் மட்டும் அது பண்ண பரவாயில்ல, வேலுமணி பண்ணியிருக்காரு, தங்கமணி பண்ணியிருக்காரு, அன்பழகன் பண்ணியிருக்காரு, செங்கோட்டையன் பண்ணியிருக்காரு, அப்புறம் சி வி சண்முகம் பண்ணியிருக்காரு, அப்புறம் இன்னொருத்தர் ஆறாவதா நத்த விஸ்வநாதன், ஆறு பேர் பண்ணியிருக்கிறாங்க.
சி வி
ஏத்துக்கலையே அவரு. இப்போ அவங்களுக்கெல்லாம் அசஸ் பண்ண தெரியாதவங்களா?
அவர் ஏன் ஒருங்கிணைப்பு பணி பண்றதுல அவருக்கு அவ்வளவு தயக்கம் இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
தன்னுடைய பதவிக்கு எதிராக வந்துடும் நினைக்கிறாரு. அதுல ஒன்றும் அர்த்தம் இல்லாத ஒன்றும் கிடையாது. அவரு அவருடைய அச்சம் ரைட்டு தான். இப்போ சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் இவங்களெல்லாம் உள்ள சேர்த்துக்கிட்டா நிச்சயம் அவங்க இவருக்கு எதிராக தான் பண்ணுவாங்க. இவர் ஒரு மக்கள் மத்தியில இருந்துட்டு எமர்ஜான ஒரு தலைவர் இல்லைல்ல. ஸோ இவரை தூக்கி எறியறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த இடத்துல தான் அவர் அவங்கள பற்றி அச்சப்படுறாரு. ஆனால் ஒரு அக்ரிமெண்ட் வந்து பண்ணிக்கிறலாம், நான் தான் பொதுச் செயலாளர், கடைசி வரைக்கும் பொதுச் செயலாளர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புக்கிட்டு அந்த உத்தரவாதத்தோடு இவங்களை கூப்பிட்டுக்கலாம். ஆனால் அது கூட அவர் தயாராக இல்லை.
ஆனா தேர்தல் வெற்றி ஒண்ணுதான் அதிமுகவை வந்து மறுபடியும் ஒரு ரீஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பாஜக கூட்டணி இந்த
இல்லைங்க, எப்படி கார்த்தி வெற்றி வரும் அதை நீ சொல்ல?
அதான் கேட்கணும்.
வெற்றி தான் இங்கே பிரச்சனை. இப்போ எத்தனை பேர் பேசுறாங்கன்றது நீ பார்த்தீங்க. ஓபிஎஸ் வெளில பேசுறாரு, ரைட்டா? அப்புறம் டிடிவி தினகரன் பேசுறாரு, எடப்பாடிக்கு எதிராக பேசுறாரு, எடப்பாடி ஒழிக்கணும் அப்படின்னு அவர் பேசுறாரு. அடுத்தபடியாக நீங்க பார்த்தீங்கன்னா சசிகலா சைலண்டாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் செங்கோட்டையனை எதிர்த்து பேசிட்டு இருக்காரு, ரைட்டா? இது இல்லாத கேசிவி பேசுறாரு, புகழேந்தி பேசுறாரு, இவ்வளவு பேர் பேசுறாங்க. நீதிமன்றத்திலையும் வழக்கு தொடர்ந்து வாதாடுறாங்க. அவங்களையெல்லாம் வந்துட்டு அதிமுக தொண்டை பொருட்படுத்துற பொருட்படுத்தவே மாட்டானா? அதிமுக தொண்டனுக்கு கட்சி வந்துட்டு பலம் வாய்ந்த சக்தியா இருக்கணும் தானே நினைப்பான். அப்போ அவன் எடப்பாடி ஆதரிப்பானா, இவங்களெல்லாம் ஆதரிப்பானா? இந்த கன்ஃபியூஷன்ல இவர் தேர்தலை போய் சந்திச்சாருன்னா இவருக்கு எப்படி அவன் வந்துட்டு வேலை செய்வான்?
கிட்டத்தட்ட தென் சென்னையில் வந்துட்டு அண்ணா திமுக ஜெயிக்குது. ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டு தமிழிசை வர்றாங்க. மூணாவது இடத்துக்கு தள்ளப்படுது. ஒன்னே முக்கால் லட்சம் ஓட்டுலேயே இன்னும் வந்துட்டு தள்ளப்படுது ஒரு ஜெயக்குமாருடைய பையன். இப்படியெல்லாம் அண்ணா திமுக ஆயிருக்கா எங்கேயாவது? செல்வி ஜெயலலிதா மரணிக்கிற அந்த அந்த தருணம் வரைக்கும் நாற்பத்தோரு பர்சன்ட் நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த சக்தியாக திகழ்ந்த ஒரு அஇஅதிமுகன்ற கட்சி இன்னைக்கு எந்த நிலையில இருக்கு பாருங்க. இருபது பர்சன்ட். அதுவும் இப்போ எவ்வளவு தெரியாது. இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மக்களவை தேர்தலுக்கு எடுத்தது, இப்போ எவ்வளவுன்னு தெரியாது. என்ன அடுத்த தேர்தலுக்கு பொறுத்தவரை என்ன ஆகும் தெரியாது. ஏன்னா எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் ஆனதா அப்புறம் நம்மளுக்கு தெரியல. அப்ப இது எப்படி ஜெயிக்கும்ன்றீங்க நீங்க? ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இல்லாத ஒரு கட்சியை வந்துட்டு வச்சுட்டு எப்படி பண்ணுவாங்க?
இப்போ அதிமுக தொடர்ந்து தோல்வி அடையுது. அதை வந்து நம்மளால நேரடியா பார்க்க முடியுது. அண்ட் கட்சி கட்டமைப்பும் வீக் ஆயிட்டே போகுது. இந்த விஷயம் வந்து வெளியே இருந்து பாக்குற நமக்கே தெரியும் போது மூத்த நிர்வாகிகள்
கட்டமைப்பு வீக் ஆகலைங்க. I am sorry. Anna Dravida Munnetra கழகத்தினுடைய கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா கிராமத்துல இருந்துட்டு மேலே வரைக்கும் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்குது. தலைமை பலவீனப்பட்டு நிற்குது, தலைமையினுடைய போக்கு பலவீனப்பட்டு நிற்குது, தலைமையினுடைய திட்டம் பலவீனப்பட்டு நிற்குது. அதுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு இடைவெளி வந்துருச்சு. அதுதான் இங்கே ஒன்றும் நிரப்ப முடியாது இருக்குது. அதனால தான் இதை சொல்றது அது கேட்க மாட்டேங்குது, அதனுடைய உணர்வை இது புரிஞ்சு கொள்ள மாட்டேங்குது. இவ்வளவுதான் பிரச்சனை.
ஓகே, இப்போ இப்போ செங்கோட்டையன் கூட சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சா இல்ல ஒருங்கிணைக்கணும்னு குரல் எழுப்பின மற்ற அஞ்சு நிர்வாகிகள் எடப்பாடிக்கு வேற எதுவும் அழுத்தம் கொடுப்பாங்களா அந்த விஷயத்துல?
இந்த தேர்தல் முடிஞ்சிட்ட உடனே அவங்க வருவாங்க.
அது வரைக்கும் அமைதியா தான்.
அது வரைக்கும் அமைதியாக தான் இருப்பாங்க.
ஓகே.
ஏன்னா பிஜேபி இருக்குது.
ம் ம் ம்
பிஜேபி சொல்றதை அவங்களெல்லாம் கேட்பாங்க. Thangamani, Velumani, even C V Shanmugam எல்லாருமே வந்துட்டு பிஜேபியினுடைய ஆட்கள் தான் இன்னைக்கு ஆஸ் ஆன் டேட்.
ம் ஆனா ஒரு நேரத்துல சி வி சண்முகம்லாம் பாஜகவுக்கு எதிராக கடுமையா குரல் எழுப்பணும் எதிர்
செங்கோட்டையனை எதிர்த்தவர் தானே முதல்ல நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு அப்புறம் என்ன சொன்னாரு? உங்களோட இருக்கிறது தான் வந்துட்டு நாங்கள் தோல்விக்கு காரணம்.
ம்
ஒரு ஒரு தொகுதியிலையும் நாங்கள் நாற்பது டு ஐம்பதனாயிரம் சிறுபான்மையினருடைய ஓட்டை இழக்கிறோம் அப்படின்னாரு. அப்புறம் அப்புறம் என்ன சொல்றாரு?
ம் ம்
மாறிட்டாங்கல்ல. அப்படிதான் சி வி சண்முகம் எனக்கு தேர்ந்தெடுத்து மேலே எடுப்பீங்கன்னா அப்போ அவர் மாறிட்டார். தம்பிதுரை எல்லாரும் அவங்க தான்.
ஓகே, இப்போ அப்போ பாஜக வந்து இப்போ செங்கோட்டையன் மூலமா எடுத்த முயற்சி அவங்களுக்கு கை கூடல, வேற ஏதோ ஒரு வகையில பி அண்ணா
கை கூடலன்னு சொல்ல முடியாது, இன்னும் முடியல, அந்த ப்ராசஸ் முடியல.
ம் ம்
இவருக்கு எதிரான அவங்களுடைய நடவடிக்கை இன்னும் முழுமை பெறலை, அப்படியே போயிட்டு இருக்குது. எல்லாம் டிசம்பருக்குள்ள தெரிஞ்சிடும்.
ஓகே. ஆனா செங்கோட்டையனால இன்னும் பெரிய அளவுல எதுவும் அதிர்வலைய கொடுக்க முடியுமா?
ஐயா ஒன்று ஒரு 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 ப்ரொப்போசிஷன் எல்லாரும் சிரிப்பாங்க அதை கேட்டால், பட் சொல்லி வைக்கிறேன். விஜய் வந்துட்டு பொதுக்குழுல, சிறப்பு பொதுக்குழுல கூட்டணி அமைக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை என்கிட்ட கொடுங்கன்னு வாங்கிட்டாரு.
ம் அவர்
யாரோட போறாரு? நான் சொல்றேன், பாசிபிலிட்டி பிஜேபியோட போறதுக்கு நிறைய இருக்கு. அப்படி ஒரு பிஜேபியோட வந்து போட்டார் அப்படின்னா அலையன்ஸ் தான் முதல்ல தமிழ்நாட்டில் இவங்களை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டாருன்னா, ஏன்னா அதிமுகவோட போய் நின்னா அவர் முப்பது சீட் தரமாட்டாங்க. ஆனா பிஜேபியோட போகணும்னா அவருக்கு அறுபது சீட் தருவாங்க. பிஜேபி ஒன்றும் கவலை இல்லை, இவர் முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கலாம், ரைட்டா?
பிஜேபிக்கு யாரும் முதல்வர் வேட்பாளர்லாம் எதுவும் கிடையாது, இவர் அறிவிச்சிடலாம். ஸோ இவர்கிட்ட ஒரு ஐம்பது லட்சம் ஓட்டு அறுபது லட்சம் ஓட்டு அப்படி கன்சல்டேட்டே போடுங்க. அப்போ இந்த என்டிஏக்கு வந்துட்டு இவரை வந்துடுவார். யாரு? TTV Dhinakaran, O P S, Sasikala Natarajan, இவங்கெல்லாம் வந்துட்டு என்டிஏ வந்துட்டு ஒரு அணியா, அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகன்ற பேர்லயோ இல்லாட்டி ஒரு புது அணின்ற பேர்லயோ உள்ள வந்துருவாங்க. அப்ப என்ன ஆகும்? எடப்பாடி பழனிசாமி அண்ணா திமுக ஆகும்.
ம். ஓ, அண்ணா திமுகவை கலட்டி விட்டுட்டு வந்து பிஜேபி ஒரு பெரிய கூட்டணியை ஃபார்ம் பண்ணணும்னு சொல்றீங்க.
ஃபார்ம் பண்ணும்.
ஓகே.
இவர் நீ திங்க் பண்றல்ல, இப்ப அவங்க திங்க் பண்ண மாட்டாங்களா?
ம், ம். ம், ம்.
எங்க அவங்க கிட்ட தானே கிரிப் இருக்குது, சிபிஐ அவங்ககிட்ட தானே இருக்குது.
ம்.
இவர் காப்பாத்திக்கிறதுக்கு அங்கே தானே போவார். இவர் இவர் கொள்கை எதிரின்னு ஒரு சொல்லிவிட்டாரு, அதை மாத்திக்கிறணும். அதுக்கு ஒரே வழி, திமுக என்கின்ற அராஜக ஆட்சியிலிருந்து தமிழ்நாட்டை மீட்க வேண்டுமானால் நாம் கொள்கையை விட்டு கொடுத்து இதை செய்துதான் தீர வேண்டும் அப்படின்னா, ஆமா அண்ணே விஜய் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட போறாங்க, அவ்வளவுதானே.
ம், ம், ம்.
மக்கள் ஓட்டு கிடைக்காது, அது வேற விஷயம். ரசிகர் ஓட்டு இருக்குது, அதை வச்சு ஓட்டிக்கிறாங்க.
ம். அது பாஜக எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொடுக்குமா, இல்ல பாஜக அந்த டிசிஷன் எடுக்க வாய்ப்பு இருக்கா?
பாஜகவுக்கு இருபத்தொன்பது முக்கியங்க, இருபத்தாறு விட. மறுபடியும் சொல்லிட்டேன், விஜய் வந்துட்டு ஜெயிச்சான்னு தோத்தான்னு அவரால் வரக்கூடிய ஓட்டை வச்சு அவங்க பெருக்க போறாங்க.
ம், ம். ம்.
விஜய் அந்தாண்ட போனோடனே அவருடைய அரசியல் காலியாயிடுது.
ம், ம்.
விஜய் பண்ண மேஜர் மிஸ்டேக் என்ன அப்படின்னம்னா, அதான் சொல்ல வரேன், இந்த எதிர்ப்பு நிலை வச்சு ஒரு கொள்கையை வகுக்கவே கூடாது, அது ரொம்ப தப்பு. பாசிசத்தை நான் எதிர்க்கிறேன் அப்படின்றதோடு நிறுத்திட்டு இருக்கணும். அது யாரா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் விஷயம் முடிஞ்சு போச்சு. ஆனா தெளிவில்லாத பிஜேபி அடையாளப்படுத்திட்டாரு, சரிதான் அது. ஆனா இப்போ உன்னை காப்பாத்திக்கணும்னு நினைக்கும் போது அப்ப நீங்க அங்க என்ன பண்ணிருக்கணும், திமுக போலீஸ் வந்துட்டு கண்டிஷனை போடும்போது உஷாரா இருக்கணும்.
நிலைப்பாடு எடுக்கணும். ம்.
ஏன் அந்த போலீஸ் கண்டிஷனை போடுறான், எதனால போடுறான்? உன்னுடைய முதல் மாநாட்டிலேயே வந்துட்டு ஆறு பேர் செத்தான், நானூறுக்கும் மேற்பட்டோர் மயங்கி விழுந்தான், மருத்துவமனை கொண்டு போனாங்க. எட்டாயிரம் போலீஸ் கண்ட்ரோல் பண்ணதுனால அங்க ஒரு ஸ்டாம்பீடு ஏற்படாத போச்சு. ஆனா அதுல இருந்து நீங்க பாடத்தை எடுத்துக்கலையே. அப்போ அதையும் தாண்டி மறுபடியும் ஒரு எக்ஸசைஸ் பண்றீங்க, மறுபடியும் ஒரு இன்னொரு திட்டத்தை தீட்டி இன்னொரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்றீங்க. அதான் கரூர் நாற்பத்தொரு பேர் செத்து போயிட்டான். இப்போ அப்படியே மாட்டிக்கிட்டாரு. இவங்க எதையுமே வந்துட்டு ஒரு அக்கறையோட செய்யறதுன்றதுக்கு அத்தாட்சி விக்கிரவாண்டி மாநாடு இருக்குது, மதுரை மாநாடு இருக்குது, நாமக்கல்லையும் மயக்கப்பட்டு விழுந்துருக்கிறாங்க. அப்ப சிபிஐக்கு ஈஸி அவரை ஃபிக்ஸ் பண்றது,
பழைய விஷயங்களையும் தோண்டி எடுப்பாங்க.
தோண்டி எடுக்கிறது இல்ல, இருக்குல்ல முன்னோடி தானே.
இருக்கு.
எங்க பழைய இருபது வருஷத்துக்கு முற்பட்டதா?
ம்.
போன வருஷம் இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் இல்லையா, இந்த தடவை செப்டம்பர் இருபத்தி ஏழு, இவ்வளவுதானே வித்தியாசம்.
ம், ம். ம். ஓகே. ம்.
சொல்றது விளங்குதுங்களா?
புரியுது.
ஆ பதினோரு மாசம் வித்தியாசம், அவ்வளவுதான்.
ம், ம். ம், ம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வச்சு நெருக்கடி கொடுத்து பாஜக தலைமையில கூட்டணி தப்பிப்பேன்.
போனா தப்பிப்ப, கேஸை வந்துட்டு அப்படியே ஒரு ஏதோ சார்ஜ் ஷீட்டை வீக்கா போட்டுட்டு எடுத்துட்டு இருப்பாங்க.
ம். ம்.
இப்போ ஸ்டெர்லைட்டுக்கு போடலையா சிபிஐ, வீக்கா ஒரு அது மாதிரி போட்டிருக்காங்க.
ம்.
இல்லாட்டி ஃபிக்ஸ் பண்ணி சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுவாங்க அறுபது நாளுக்குள்ள.
ம், ம். ஆனா அதுக்கு பதிலா பிஜேபி வந்து தவேகாவையும் கூப்பிட்டு அதிமுக எல்லாரும் ஒரே கூட்டணியில வர்றது தானே திமுக வீக், அதுல ப்ராப்ளம் வரும்.
சீட்டு நம்பர் ஆஃப் சீட்ஸ். ஆ எடப்பாடி நூத்தி ஐம்பது குறைவா போக மாட்டார்.
ம், ம். பிஜேபி தவெக கூட தனி கூட்டணி வச்சிருவோம் அப்படின்ட்டு மிரட்டினா எடப்பாடிக்கு பணிஞ்சு போறதை தவிர்த்துட்டு வேற ஆப்ஷன் இல்லைல்ல.
இல்ல ஆப்ஷன்றது என்னதுங்க, சீட்ஸ் தானுங்க.
ம், ம்.
சீட்ஸ் அவங்க ரொம்ப அதிகமாக கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவார் இவர்?
ம், ம். ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே. இன்னொன்னு எடப்பாடியை விட
எடப்பாடியை வச்சுக்கிட்டு விஜய்க்கு எப்படி நீங்க சீஃப் மினிஸ்டர்ஷிப் கொடுப்பீங்க?
ம், ம்.
ஸோ அவர் ஒரு நெருக்கடியில் இருக்காரு, விஜய் ஒரு நெருக்கடியில் இருக்காரு. அட்வான்டேஜ் யார்கிட்ட இருக்குது? பாஜக கிட்ட இருக்குது.
ம்.
அதுதான் அந்த சோத்திரத்தை சொன்னேன்.
ஓகே. அது மூலமா வந்து அதிமுகவையும் வந்து வீக்கன் பண்ணிடலாம். இவங்க ஒரு தனி கூட்டணி ஃபார்ம் பண்ற மாதிரி.
இப்ப ஆதவ் அர்ஜுனான்ற ஒரு நபர் எப்படி பேசுவார்?
ம்.
நம்முடைய ஒரே இலக்கு நம்மளுது தான் திமுக ஒழிக்கணும், திமுக தமிழ்நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி காப்புக்குன்னு சொல்லிடுவாரு.
ம்.
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ம், ம், ம்.
அங்கே ஒன்று விஷயம் விசில் அடிச்சு கை தட்ட போறாங்க.
ம், ம்.
இப்போ பிஜேபியோட சேர்ந்துட போறாங்க.
ஆனா அவங்களுக்கு இப்போ தவெகக்கு சிறுபான்மையினர் ஓட்டு பெரும்பான்மையா வரும்னா.
அதெல்லாம் சும்மாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையினர் ஓட்டு பெரும்பான்மையினர் ஓட்டு எல்லாம் திமுக விட்டா அண்ணா திமுக, அண்ணா திமுக விட்டா திமுக, இவ்வளவுதான்.
ம், ம்.
ஆ நீங்க ஒண்ணு யோசிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முப்பத்தி மூணு பிளஸ் இருபத்தி அஞ்சு எந்த ஐம்பத்தி எட்டு ஆண்டு கால அரசியல்ல இல்லையா, முப்பத்தி மூணு பிளஸ் இருபத்தஞ்சு அதானே வருது.
ம். ஆமா.
ஐம்பத்தெட்டு அறுபது ஆண்டு கால அரசியல்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கட்சிகளும் இந்த மக்களுக்கு செஞ்சதை வேற யாரும் செய்யல.
ம்.
போனா காமராஜர்கிட்ட போன நீங்க எனக்கு இருக்கிற காங்கிரஸ்காரனுக்கு அந்த மரியாதைலாம் கிடையாது தமிழ்நாட்டில், ஒன்றும் கிடையாது அவனுக்கு. அவன் தொகுதி அஞ்சாயிரம் ஓட்டம் ஆறாயிரம் ஓட்டம், ஒரு பார்லிமெண்ட்டுக்கு ஒரு முப்பதாயிரம் ஓட்டம் வாங்குவான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு.
ம், ம்.
அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? விட்டா விடுதலை சிறுத்தைகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தா பாமக, இவங்க ரெண்டு பேரும் தான் பவர்ஃபுல்லான கட்சிகள் அடுத்த நிலையில் இருக்கிறவங்க.
ம், ம்.
ஆ அதையும் பாமக வேற இப்போ வந்து கலகலத்து கிடக்குது. இதுதான் பிரச்சனை. அங்க
இப்போ வந்து பாஜக தவெக கூட போனா அதிமுகக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு என்னவா இருக்கும்? ஒண்ணுமே கிடையாது. கிட்டத்தட்ட அப்போ நான் மூணாவது இடத்துக்கு கீழே போறதுதான் வாய்ப்பு.
அடிக்கடி சொல்றாரு, அவனுடைய அர்த்தம் இதுதான். ஏன்னா அண்ணாமலை சொன்னதும் அதே தான், இவரை புறந்தள்ளிடணும், இவங்களை தள்ளிடணும், நம்ம வளர்ந்துருவோம் அப்படின்றாங்க.
ம், ம், ம்.
ஸோ அது அதுக்கு அவங்களுக்கு ஒரு வழிமுறையாக வச்சிருக்கிறாங்க.
ம், ம். இப்போ அண்ணாமலை வந்து இப்போ நீங்க சொன்ன விஷயத்த அண்ணாமலை வந்து பிளான் பண்ணி டெல்லிக்கு இம்போஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிதானே சார்?
அண்ணாமலை இங்க வந்து த்ரஸ்ட் பண்ண முடியாதுங்க.
ம்.
அண்ணாமலை தலைவராகக்கூடிய முயற்சியில பாஜக தோத்து போச்சு.
ம், ம்.
விஜய் வந்துட்டு தன்னை அறிவிச்சுட்டு தான் உள்ள வர்றாரு. இப்பவும் பாருங்க, தலைவர் அப்படின்றாரு, கூட்டணி தொடர்பான முடிவே எடுப்புன்றாரு.
ம், ம்.
அப்ப என்ன அர்த்தம்? இவர் தலைவரை ஏத்துக்கிறவங்க கூட்டணிக்கு வரலாம், பாஜக வரலாம்.
பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவா பேசுனீங்க, ரொம்ப நன்றி.